Welcome to my channel Meena's cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பட்டாணி குருமா. ரொம்ப அருமையாக எப்படி செய்யலான்னு பார்ப்போம். முதல்ல வாணல் அடுப்பில் வச்சு வாணல் காஞ்சதும் ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக சோம்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுறலாம். சோம்பு பொரிஞ்சோனே பச்சை மிளகா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து லைட்டாக வதக்கிடலாம். பச்சை மிளகா வதங்கினதும் ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினோடனே ரெண்டு தக்காளியை நறுக்கி அதையும் நம்ம இதில் சேர்த்து நல்லா கிளறி விட்டுறலாம். தக்காளியை வந்து நம்ம குக்கரில் குழம்பு வைக்கிறனால ரொம்ப வதக்க வேண்டாம். தக்காளியை வதங்கிட்டு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதை நல்லா வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டால் போதும். இஞ்சி பூண்டு வாசனை போனதுக்கப்புறம் தக்காளி லைட்டாக வதங்குறதுக்காண்டி கொஞ்சமாக உப்பு சேர்த்து அதோடு நம்ம கிளறி விட்டுறலாம். அதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க பயிர்கள் அப்புறம் காய்கறிகள் ஃபுல்லாக நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நாங்கள் இன்றைக்கி வந்து பட்டாணி எடுத்திருக்கோம். பட்டாணி அதுக்கப்புறம் தோல் உரித்து நறுக்கி வச்சுருக்க உருளைக்கிழங்கை சேர்த்து அதோடு நல்லா வந்து கிளறி விட்டுறலாம். இது வந்து சப்பாத்திக்கு, நீங்கள் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே வச்சு நீங்கள் சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். காய்கறிகள்லாம் நல்லா வதங்கினோடனே நம்ம மசாலா பொருட்கள் எல்லாம் சேர்த்துக்கலாம். முதல்ல கரம் மசாலா. எங்கள் வீட்டில் நல்லா வந்து ஸ்பைஸியாக சாப்பிட்றனால நாங்கள் வந்து மிளகாலாம் அதிகமாக தான் சேர்த்துப்போம். கரம் மசாலா, அதுக்கப்புறம் மல்லித்தூள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகா பொடியும் போட்டு நல்லா கிளறி விட்டுறலாம். நல்லா மசாலாவும் காய்கறிகளும் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கிளறி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்ச அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுது அதை வந்து அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதோட தண்ணி நம்ம வந்து எவ்வளோ வேகணுமோ அந்த அளவுக்கு மெஷர் பண்ணி நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து பயறு வந்து கொஞ்சமாக போட்டிருக்கனால ஒரு கால் கிலோ அளவு போட்டிருக்கனால நாங்கள் ரெண்டு கப் அளவு தண்ணி ஊற்றுறோம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கிளறிட்டு உப்பு புதினா சேர்த்து மூடி வச்சிடலாம். ரெண்டு விசில் வச்சோன்னா இந்த குழம்புக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இந்த ரெசிபி வந்து ரொம்பவே சிம்பிளாக தான் இருக்கும். நீங்கள் மார்னிங் ஸ்கூலுக்கு வந்து ரொம்ப ஈஸியாகவே இதை ப்ரிப்பேர் பண்ணிடலாம். நமக்கு ரெண்டு விசில் இப்போ வந்துருச்சு. இது இப்போ வந்து நம்ம சூடாகவே இட்லி, தோசை, சாப்பாடு, பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே வந்து இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலோட வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துலேயே இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிடுங்க. கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு நல்ல ரெசிபியில் நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.